குருப்பியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, பிரம்மலோகத்துக்கு நாரதர் வேக வேகமாக வராருங்க. கையில் வந்து ஒரு மண்டை ஓட்டை எடுத்துன்னு வராரு. நாரதர் கையில் என்ன இருக்கணும்? யாழி இருக்கணும், வீணை இருக்கணும். அவர் ஒரு மண்டை ஓட்டை எடுத்துன்னு வராரு. நேராக வந்து சித்திரகுப்தங்கிட்ட வந்து கேட்குறாரு, எங்கே பிரம்மா எங்கன்றாரு. பிரம்மா அங்கே அங்கே இருக்கார, பிரம்மலோகத்தில் இருக்கார் பாருன்னு உடனே நேராக பிரம்மலோகத்துக்கு போகிறாரு. என்னன்னாரு பிரம்மா கிட்ட வந்து, இதை பாரு, இந்த மண்டை ஓட்டை வாங்கு, கையில் வாங்கு, இந்த மண்டை ஓட்டை கையில் வாங்குன்றாரு. பிரம்மாவுக்கு என்னான்னு தெரியல, என்ன சொல்கிறாருன்னு சொல்லிட்டு, சரி நாரதர் ஏதோ ஒரு காரணத்துக்கோசரம் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அந்த மண்டை ஓட்டை கையில் வாங்குறாரு. அதில் என்ன எழுதியிருக்கு பாரு அப்படின்றாரு. மூச்சு திணறி சாவு, பின்னாடி சுகம்னு எழுதியிருக்குது அப்படின்னார். என்ன அர்த்தம் அது? மூச்சு திணறி செத்துட்டான்னா அவனுக்கு சுகம் எப்படி கிடைக்கும்? இது எப்படி நீ அதை மாதிரி எழுதியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மாவை வந்து, உன் பிரம்மச்சோடியில் நீ எழுதுறது தப்பு அப்படின்னாரு. அப்போது சரி, இது எங்கே இருந்தது, இந்த மண்டை ஓடு எங்கே இருந்ததுன்னார். அது என்னத்துக்கு உனக்கு, நீ சொல்லு மண்டை ஓடு எங்கே இருந்ததுன்னு. மண்டை ஓடு வந்து நான் கடற்கரையில் உலாவ போயிருந்தேன், கடற்கரையில் இந்த மண்டை ஓடு இருந்தது. இந்த மண்டை ஓட்டை எடுத்து பார்க்கும்போது அந்த மண்டை ஓட்டில் எழுதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீ படித்து பாருன்னு ஒன்று. அப்போ நாரதர்கிட்ட சொல்கிறாரு, நாரதா நீ வந்து தப்பு பண்ணிட்ட. என்னன்னாரு. இவனுக்கு வந்து இந்த மண்டை ஓட்டை நீங்கள் எடுத்து நீ இங்கே எடுத்துன்னு வந்து என் கையில் அந்த மண்டை ஓட்டை கொடுத்த பாரு, அதை அதன் மூலமாகவே இவனுக்கு வந்து சுகம் கிடைச்சிடுச்சு. அவனுக்கு வந்து முதல்ல வந்து கடலில் விழுந்து மூச்சு திணறி சாகணுன்றது அவன் தலையெழுத்து. ஆனால் அப்புறம் சுகம்னு போட்டது என்னன்னா, இந்த மண்டை ஓட்டை நீ எடுத்துன்னு வந்து கொடுத்து நீ போய் எடு, நீ வந்து இங்கே இந்திரலோகம் பிரம்மலோகத்தில் சுத்த வேண்டியவன் கடற்கரையில் போய் மண்டை ஓட்டை நீ எடுக்க வேண்டிய காரணம் என்ன? இதுதான் இதுதான் பிரம்மா விதி, பிரம்மா லிகிதம், பிரம்ம வித்தை, பிரம்மான்றது இதுதான் தெரிஞ்சுக்கொன்னவொடனே நாரதர் நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தாருங்க. இதுதாங்க மண்டை ஓடு எப்படி சுகம் அனுபவிச்சதுன்றதை சொல்கிறத பற்றிங்க. அவன் வந்து அவன் அவனுக்கு வந்து சுகம் அதனால் கிடச்சிதுங்க. புரியுதுங்களா? இதை மாதிரி அரிய தகவலை கொடுக்குறேன். Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.